அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இன்றைக்கி நாம் எதை பற்றி பா பேச போகிறோம் அப்படின்னா, நமக்கு பக்கத்து வீட்டில் யாராவது குடி வந்தாங்கன்னா உடனே அவரை பற்றி நாம் விசாரிப்போம். குடி வந்திருக்கிறது யார்? அவர் ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறாரு, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள்லாம் இருக்குது, எல்லா விஷயம் விசாரிச்சுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சொந்தத்தில் யாருக்காவது பொண்ணோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டா அது யார் அப்படின்னு விசாரிக்கிறோம். அந்த பொண்ணு யார், பையன் யார், அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் கேட்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் ஒரு வேலைக்கு சேரும்போது அந்த கம்பெனி என்ன, அந்த கம்பெனி ஓனர் யார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு போய் சிம்பனி அமைச்சது யார் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாமே நமக்கு தெரியும். நம்ம சரா சாதாரணமாக தெரிஞ்சுக்கிற விஷயம். அதாவது நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நமக்கு அது சென்று வந்து சேர்ற விஷயம். ஆனால் நாம் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, அதெல்லாம் யாருன்னு தெரியும், நாம் யார்? இதுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவோம். எதிர் வீட்டில் யார் இருக்கா, பக்கத்து வீட்டில் யார் இருக்கா, அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் நாம் துப்பறிஞ்சு சொல்லிடுவோம். ஆனால் நான் யார் அப்படிங்கிற கேள்வி வரும்போது நாம் பேந்த பேந்த முழிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்போ அறிவு என்பது என்னவென்றால், எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிஞ்சு, எல்லாமே தெரிஞ்சுக்கிறது அறிவு இல்லை. அறிவுன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கோன்னா கண்டதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. கண்டதை தெரிந்து கொள்வதில்லை, உள்ளே கண்டதை தெரிந்து கொள்வது, உள்ளே காண்பதை தெரிந்து வைத்திருப்பது, அல்லது உள்ளே காட்சி தருவதை தெரிந்து வைத்திருப்பது, அதுதான் அறிவு. இப்போ நாம் நினைக்கிற மாதிரி எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டால் அனைத்தையும் அறிந்தவர் ஆகிவிடுவோமோ அப்படின்னா கேட்டீங்கன்னா இல்லை. எந்த ஒன்றை தெரிந்து கொண்டால் அறிவு பூர்த்தி அடைகிறதோ அதை தெரிந்து கொள்வது தான் அறிவு. அறிவு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்னவென்றால், எதை தெரிந்து கொள்ளும் போது அது முழுமை அடைகிறதோ அதுதான் அறிவு. அப்போ எதை தெரிந்து கொண்டால் நம்முடைய அறிவு முழுமை அடைகிறது அல்லது அறிவினுடைய உச்சம் அறிவினுடைய சிகரம் என்று சொல்லப்படுவதெல்லாம் எது என்றால், இந்த கேள்விக்கு எவர் ஒருவருக்கு விடை கண்டுபிடித்திருக்கிறாரோ அல்லது தெரிந்திருக்கிறதோ அதைத்தான் நாம் அறிவின் சிகரம், ஞானம் என்று குறிப்பிடுவோம். அறிவினுடைய சிகரத்திற்கு பெயர் தான் ஞானம் என்று பெயர். அதுக்கு மேலே அந்த அறிவுனால போக முடியாது, அதான் எண்டு. அப்போ அந்த தன்னை தெரிந்து கொண்டவர்களைத்தான் நாம் ஞானி என்று அழைக்கிறோம். அப்போ தன்னை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு சொல்லப்போனால் இந்த நான் யார் அப்படிங்கிற வார்த்தை பிரபலப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரமண மகரிஷி. அவர் தான் இந்த வார்த்தையை ஃபேமஸ் ஆக்கினவர். இப்போ அவர் அவரிடம் இந்த கேள்வி கேட்போது இந்த நான் யார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, அவருக்கு விசாரம் தான் ஒரே வழி அப்படின்னு சொல்கிறார். உள்ளே திரும்புதல் தான் ஒரே வழி. அந்த எண்ணம் எங்கிருந்து உதிக்கிறது என்று பாருங்கள், அந்த இடத்தில் அந்த மர்மம் மறைந்திருக்கிறது அப்படின்னு மட்டும் அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர் அதை பற்றி விளக்கிறது இல்லை. ஏன்னா அந்த விளக்கத்தை சொல்கிறதே அவர் அவர்கிட்ட அதை வாங்குறதே ரொம்ப கஷ்டம். எனவே அவர் அந்த அளவுக்கு அதை சொல்லியிருக்கார். அப்போ உள்ளே சென்றால் மட்டும்தான் ஒருவருடைய அந்த மூலத்தை அடைய முடியும் என்பது அவருடைய கருத்து. ஆனால் இது ஒன்றுதான் வழியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வேறு வழிகளும் இருக்கிறது. உள்ளே செல்வதோடு மட்டுமல்லாமல் வெளியே செல்வதன் மூலமும் இந்த நான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இதை புரிந்து கொள்வதற்கு நம்ம ஒரு சில அடிப்படையான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டா இந்த நான் என்பதை புரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற வழி நமக்கு தெரியும். இப்போ பாருங்க, நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த பேசுவது அப்படிங்கிறது எதரை எதை தூண்டுகிறது அப்படின்னா நான் என்பதை தூண்டுகிறது. அல்லது பேசுவது என்பது நான் என்பதை வெளியே கொண்டு வருகிறது. இதை நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு திருவிழா கூட்டத்தில் நீங்கள் அப்படியே போ திருவிழா கூட்டம் நடந்துட்டு இருக்கு, கூட்டம் கூட்டமாக வந்துகிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் அதை சும்மா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்குள்ள எந்த சலனமும் இல்லை. அதில் நீங்கள் ஒரு அழகான பெண்ணை பார்த்துட்டீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு உள்ளேருந்து ஒன்று வந்துடும். என்ன அப்படின்னா, நான் ஒரு ஆண் அப்படிங்கிறது வெளியே வந்துடும். ஒரு பெண்ணை பார்த்த உடனே ஒரு ஆண் என்பவன் வெளியே வந்து விடுகிறான். அதே போல தான் வீடு வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஏதாவது வெளியே இருந்து ஒரு ஆண் உள்ளே வந்துட்டாங்கன்னு வைங்களேன், உடனே முதல் வேலையை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய உடைகளை எல்லாம் சரி பண்ணிக்குவாங்க.
என்ன காரணம்? அது வரைக்கும் அதே அதே அறையில் அதே வீட்டில் அந்த பெண் அப்படி தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா. அவள் ஒரு பெண் என்பதே அவளுக்கு நினைவில்லை. ஆனால் இவள் பெண் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஆண் தேவைப்படுகிறான். ஒரு ஆண் வந்தோடனே இவள் அவளுக்கு அந்த பெண் அப்படிங்கிற அந்த பிரக்ஞை வந்துடும். உடனடியாக அவள் என்ன பண்ணுவான்னா தன்னை சரி செய்து கொள்வாள். அப்போ ஒரு ஒரு ஆணை பெண் தெரிந்து கொள்வதற்கும் பெண்ணை ஆண் தெரிந்து கொள்வதற்கும் எதிர் திசையில் ஒன்று தேவைப்படுகிறது. அப்போ இந்த நான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேறொன்று தேவைப்படுகிறது. இந்த உலகம், நிறைய பேருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உலகம் எதற்காக படைக்கப்பட்டது? இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எதற்காக? இந்த உலகம் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? இந்த உலகம் உருவாக்கப்பட்டதற்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்பதை அறிந்து கொள்வதற்கு. நீங்கள் உள்ளே போயும் நானை தெரிஞ்சுக்கலாம். உலகத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் நானை தெரிந்து கொள்ளலாம். இந்த உலகத்தை புரிந்து பார்ப்பதன் மூலம் எப்படி நான் வெளியே வருகிறது? நான் பார்க்கிறேன். நான் எதை பார்க்கிறேன்? வெளியே இருக்கும் ஏதோ ஒன்றை பார்க்கிறேன். வெளியே இருக்கும் ஏதோ ஒன்று அல் என்னுடைய நானை தூண்டுகிறது பார்ப்பதற்காக. நான் சாப்பிடுகிறேன். இப்போ நீங்கள் பாட்டுக்கு சாதாரணமாக ஹோட்டல் அப்படி ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு ஹோட்டலை பார்த்தோன்னே உங்களுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். இப்போ இந்த ஹோட்டல் என்ன பண்ணுது? உங்களுடைய பசியை தூண்டுகிறது, அந்த சாப்பிட வேண்டும் என்ற உணர்வை தூண்டுகிறது. அப்போ இந்த நான் என்பதை தூண்டுவதற்காகத்தான் இந்த உலகம், உலகத்து பொருட்கள். இந்த நானுக்கும் உங்க உங்களுடைய நானுக்கும் இந்த உலகத்துக்கு பொருட்களுக்கும் ஒரு ஆழ்ந்த தொடர்பு உண்டு. அதனால தான் மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு அவர்களால் மனிதர்களையும் இந்த உலகத்தையும் பிரிக்க முடியாது. இந்த மனிதர்களையும் இந்த உலகத்தையும் பிரிக்க முடியாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகுதி நான் அந்த மனிதருக்குள்ளே இருக்குது, அந்த அந்த மறுபகுதி உலகத்தில் இருக்குது, பொருட்கள் இருக்குது. உதாரணமாக பசி அப்படிங்கிறது உங்களுக்கு உள்ளே இருக்கு, உணவு அப்படிங்கிறது வெளியே இருக்குது. இப்போ இந்த மனிதன், இந்த நான் என்பது பசி, இது எப்போது நிறைவு பெறும்? அந்த வெளியே இருக்கும் பொருள், அந்த உணவில் இந்த இந்த பசியினுடைய இன்னொரு பகுதி இருக்கு. பசியாறுதல் என்ற இன்னொரு பகுதி அந்த இன்னொரு பகுதியில் இருக்கு. இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேடுகிறான். எதற்காக? எதற்காக என்றால் அந்த ஆணினுடைய இன்னொரு பகுதி அந்த பெண்ணிடம் இருக்கிறது. ஒரு பெண் ஆணை தேடுகிறாள். எதற்காக? அந்த பெண்ணினிடம் இருக்கக்கூடிய இன்னொரு பகுதி அந்த ஆணிடம் இருக்கிறது. இவர்கள் ஒரு ஆண் பெண்ணை தேடுகிறான். பெண்ணை தேடி ஒரு பெண்ணை கண்டுபிடிக்க முயற்சி செய்து அவன் தோல்வி அடைகிறான்.
ஒரு பெண் ஆணை தேடுகிறாள். ஆணை தேடி அவனை புரிந்து கொள்ள முடியாமல், அவனை அடையாளம் காண முடியாமல் தோல்வி அடைகிறாள். இப்போது ஒரு ஆண் பெண்ணை வெறுக்கிறான், ஒரு பெண் ஆணை வெறுக்கிறாள். ஆனால் உண்மையில் ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் தேடி அடைவது பெண்ணை அல்ல, தன்னை. எவன் ஒருவன், எந்த ஒரு ஆண் பெண்ணிடம் தன்னை காண்கிறானோ அவன் முழுமை அடைகிறான். எனவே ஒரு ஆண் படைக்கப்பட்டது அல்லது ஒரு பெண் படைக்கப்பட்டது என்பது இன்னொரு ஆணையோ பெண்ணையோ தெரிந்து கொள்வதற்கு அல்ல. அதனால தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணை வந்து ஆணால் புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னவென்றால், ஒரு பெண்ணை ஆணால் இல்லை யாராலையுமே பெண்களாலேயே புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால், தெரிந்து கொள்ளப்பட வேண்டியது பெண்ணோ ஆணோ அல்ல, அதற்குள் மறைந்திருக்கும் தான், நான், அதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஆண் படைக்கப்பட்டிருப்பது, உருவாக்கப்பட்டிருப்பது பெண்ணாகிய ஒருவள் அந்த ஆணுக்குள் மறைந்திருக்கும் பெண்ணை உணர்ந்து கொள்ள. ஒரு பெண் படைக்கப்பட்டிருப்பது ஆணாகிய ஒருவன் அந்த பெண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணை புரிந்து கொள்ள. அதனால தான் பார்த்தீங்கன்னா, திருமணமான சில கொஞ்சம் வருடங்கள்லேயே அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் போயிடும். நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த திருமணத்தில் கொஞ்ச காலத்துலேயே சலிப்பு வந்துடுது, அந்த திருமண உறவில் சலிப்பு வந்துடுது அப்படின்னா திருமணம் என்பது தேவையில்லாத விஷயம். இன்றைக்கி கலாச்சாரம் அப்படி தான் போகுது. என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, திருமணம் என்பது ஒரு தேவையில்லாத செயல், அதனால் எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த திருமணம் என்ற பந்தம் எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒரு பெண்ணோடு வாழ்கிறீர்கள். இந்த திருமணம் செய்யும் போது உங்களையும் அந்த பெண்ணையும் ஏதோ ஒன்று இணைக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமம் தான் உங்களை இணைக்கிறது. முதல்ல உங்களை இரண்டு பேரையும் சேர்ப்பது காமம். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். அவர் மேலே அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில ஏதோ ஒன்று அது வரைக்கும் இருந்த ஏதோ ஒன்று இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, அன்பு இல்லை அப்படின்னு. அதில் உண்மையில் அன்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, காமம் இல்லை, ஈர்ப்பு இல்லை. புதுசாக சேரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அப் எப்போவுமே இது ரெண்டுமே விலகி இருக்கிறதுனால புதிதாக அது சந்திக்கும் போது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த ஈர்ப்பு கொஞ்சம் காலம் கழித்த உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா மறைஞ்சு போயிடும். இப்போ இவர்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அது மறைந்து போன உடனே இவர்கள் அன்பு மறைந்து போனதாக புரிந்து கொள்கிறார்கள். ஒரு காலகட்டத்துக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேலே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும்போது கணவன் மனைவியாக வாழ முடியாது. அப்படி கணவன் மனைவியாக தொடரணும்னா காலமெல்லாம் சண்டைகள் தான் நடக்கும்.
இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை நடக்க காரணம் என்னென்னா, அவர்கள் எப்போதும் கணவராகவும் மனைவியாகவும் இருப்பது தான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர்களுடைய உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்பர்களாக இருக்கணும். நண்பர்களாக இருந்தால் அவருடைய உறவில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் நீங்கள் கணவராகவோ மணவர மனைவியாகவோ காலம் முழுவதும் தொடர வேண்டும் என்றால் அந்த உறவில் எப்போது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கடைசி வரைக்கும் சண்டை போட்டிருப்பாங்க. இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காமம் இல்லாமல் போயிடும். காமம் இல்லாமல் போகும்போது இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்களுக்குள் அந்த இந்த காமமானது வெளியே வேறு ஏதாவது ஒரு இடத்தில் சென்று விடுமோ என்ற அச்சத்தினாலே சண்டையிடுகிறார்கள். அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், இது வரைக்கும் நீ என் மீது வைத்திருந்த அன்பு எங்கே போனது அப்படிங்கிற அந்த சந்தேகம் வந்த உடனே அந்த உறவு சிதையத் தொடங்குகிறது. இப்போ ஒரு கணவன் என்ன நினைக்கிறான், மனைவி தனக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைக்கிறான். அதே போல் ஒரு மனைவியும் கணவன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைக்கிறான். சொந்தம் கொண்டாடுவதால், உரிமை கொண்டாடுவதால், அடிமை செய்வதால் இந்த பிரச்சனை வருகிறது. ஆனால் நீங்கள் நண்பர்களாக இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. எனவே ஒரு திருமண பந்தம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மூலமாக தன்னை தெரிந்து கொள்வது. அதே போல் ஒரு பெண் ஒரு ஆண் மூலமாக தன்னை தெரிந்து கொள்வதற்கு. ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பெண் யார் என்பதை ஆராய முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பெண்ணுனா எப்படிப்பட்டவள், அவள் எப்படி நடந்து கொள்வாள், அவளுடைய குணம் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு பெண் என்ன பண்ணுறா, ஆணினுடைய நடவடிக்கை என்ன, அவன் பெண்களை பார்த்தால் எப்படி மாறுகிறான் அப்படிங்கிறதெல்லாம் நாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நாம் கவனிக்க வேண்டியது அது அல்ல. அவனுக்குள் இருக்கும் ஒரு பெண் தன்மையோ ஆண் தன்மையோ அதை கவனிக்க வேண்டும். அப்போ இந்த நான் யார் என்பதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு எதிரே ஒன்று வேண்டும். எதிரே இருப்பதை வைத்து கொண்டுதான் இந்த நான் என்பது தொடங்குகிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் முன்னாடி எதுவுமே இல்லைன்னா இந்த நான் என்பது கிளம்பாது. அதனால தான் முனிவர்களும் ரிஷிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாருமே இல்லாத இடத்துக்கு போயிடுறாங்க, எதுவுமே இல்லாத இடத்துக்கு போயிடுறாங்க. யாருமே எதுவுமே இல்லாத இடத்துல உங்களுக்கு எதுவுமே வராது, நான் உட்பட. எனவே இவங்க ஒரு ஒரு சுருக்கு ஒரு குறுக்கு வழியாக எதை வச்சு ஒரு ஷார்ட்கட்டாக என்ன வச்சுருக்காங்கன்னா, உலகத்து விஷயங்கள் இல்லாத, மனிதர்கள் இல்லாத இடத்திற்கு சென்று விடுவது. அதனால தான் காட்டுக்கு போயிடுவாங்க. காட்டுக்கு போனால் உங்களை சுற்றி மரங்கள் இருக்கும், விலங்குகள் இருக்கும், பறவைகள் இருக்கும். பாருங்க, ஒரு மரத்துக்கிட்டேயோ ஒரு விலங்குகிட்டேயோ நான் என்பது தோன்றுவதில்லை. மனிதர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடத்தில் தான் நான் தோன்றுகிறது. சமுதாயத்திற்கு நடுவில் தான் நான் தோன்றும். யாருமே அற்ற இடத்தில் நான் தோன்றாது. எனவேதான் இவர்கள் யாருமே இல்லாத, மனிதர்கள் இல்லாத இடம் நோக்கி மனிதர்கள் செல்ல காரணம் என்னவென்றால் அங்கே நான் தோன்றுவதில்லை. ஆனால் நீங்கள் சமுதாயத்தில் இருக்கும் போதே இருந்து கொண்டே நான் இல்லாமல் வாழ முடியும்.
அது அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த ஆழமான உண்மையை புரிந்து கொண்டால் உங்கள் முன்னால் இருக்கும் பொருள் உங்களுக்கு சொந்தமானதல்ல, நீங்கள் அனுபவிக்க வந்ததல்ல. இன்னும் சொல்லப்போனால் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொருளை நாம் அனுபவிக்கிறோம் என்றால் அந்த பொருளின் மூலமாக நம்மை நாம் அனுபவிக்கிறோம். உங்க முன்னாடி ஒரு பொருள் இருக்குது, அதை நீங்கள் சொந்தம் கொண்டாடுகிறீர்கள், உரிமை கொண்டாடுகிறீர்கள். அதை நீங்கள் உங்கள் நீங்கள் அதன் மூலம் நீங்கள் சுகமடைகிறீர்கள், இன்பம் அடைகிறீர்கள் என்றால் அந்த பொருளாலே இன்பம் வருவதில்லை. அந்த பொருளினாலே உங்களது நானானது தூண்டப்பட்டு நன்றாக வெளிப்பட்டு, நன்றாக வெளிப்பட்ட நான் தான் சுகம்னு சொல்றோம். சுகம்னா என்னன்னா, இந்த நான் யாருங்கிறது பட்டும் படாம இல்லாம முழுமையா ஒரு நான் வெளிப்பட்டதுன்னா அதை நாம் சுகம் என்று சொல்கிறோம். அப்ப முழுமையா நான் வெளிப்படலைன்னா அதை நாம் ஆனந்தம் என்று சொல்கிறோம். நானை, அதாவது இது ஒரு பழைய கதையா சொல்லுவாங்க. ஒரு பசியில வாடிட்டு இருந்த ஒரு நாய் நாய்க்கு ஒரு எலும்பு துண்டு கிடைச்சது. அந்த நாய் அந்த எலும்பு துண்டை கடிச்சிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, அந்த எலும்பு துண்டில் ஒன்றும் இல்லை, அந்த எலும்பு துண்டில் கடிச்சு கடிச்சு இதனுடைய பல்லிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரத்தத்தை இது சுவைத்த உடனே இந்த நாய் என்ன புரிஞ்சுக்கிச்சுன்னா, அந்த எலும்பிலிருந்து வரும் சுவைதான் அது என்று புரிந்து கொண்டது. அப்போ இந்த நான் மூலம் அடையக்கூடிய இன்பம் அப்படிங்கிற மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா, தன்னை தானே சுவைப்பது. தன்னை தானே சுவைப்பதற்கு எப்ப, அதாவது அந்த நாய் அதனுடைய ரத்தத்தையே சுவைப்பதற்கு எலும்பு எப்படி ஒரு காரணியாக இருந்ததோ அதை போல நீங்கள் உங்களை சுவைத்து கொள்ள இந்த உலகப் பொருட்கள் ஒரு காரணியாக இருக்கின்றன. எனவேதான் உலகப் பொருட்களை அனுபவித்தவர்கள் எல்லோரும் அழிந்து போகிறார்கள், மரணித்து போகிறார்கள். ஆனால் இந்த நான் என்பது, நான் என்பதை சுவைப்பது மகிழ்ச்சி என்றால், நான் என்பதை நிராகரிப்பது, பயன்படுத்தாமல் இருப்பது என்பது ஆனந்தம். நான் என்பது தலைவிரித்தாடும் போது மகிழ்ச்சி தோன்றுகிறது. அதைத்தான் நம்ம கொண்டாட்டம்னு சொல்றோம். நான் என்பது உச்சத்திற்கு செல்வது. நான் என்பது அதனுடைய முழு சுதந்திரத்தையும் அடைந்து அதனுடைய உச்சத்தை தொடும்போது மகிழ்ச்சி தோன்றுகிறது, கொண்டாட்டம் தோன்றுகிறது. நான் என்பது பயன்படுத்தப்படாமல் இருக்கும்போது ஆனந்தம் தோன்றுகிறது. அந்த இடத்தில் மௌனம் தோன்றுகிறது. நான் என்பதை பயன்படுத்தாமல் ஏற்படும் ஆனந்தத்தை அனுபவிக்கும் நிலையின் பெயர்தான் மௌனம்.
நான் என்பதை அனுபவிக்கும் நிலை மகிழ்ச்சி, கொண்டாட்டம். எப்படி ஒரு நாய் அந்த எலும்பு துண்டை கொண்டாட்டமாக கடிக்கிறதோ அதே போல். ஆனால் அதே நாய் எதையும் செய்யாமல் அமைதியாக படுத்திருப்பதன் பெயர்தான் ஆனந்தம். அது தன்னைத்தானே சுவைப்பதில்லை, சுவையை நிராகரித்து விடுகிறது. எனவே இந்த நான் என்பது தெரிந்து கொள்வது என்பது இரண்டு வழிகளில் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நான் என்பதை நீங்கள் சுவைப்பதன் மூலம், அனுபவிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த நானை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகப் பொருட்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் என்பதை நீங்கள் முற்றிலும் நிராகரிப்பது என்பது நீங்கள் உள்ளே செல்வது. உங்களுக்கு உள்ளே செல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய நானோடு, அந்த உள்ளே இருக்கக்கூடிய நானை நீங்கள் உள்ளே வைத்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. பயன்படுத்த வேண்டுமானால் அதை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். நீங்கள் நானை பயன்படுத்த வேண்டுமானால் நீங்கள் அதை வெளியே கொண்டு வர வேண்டும். வெளியே கொண்டு வருவதற்கு பெயர் தான் உலக வாழ்க்கை. இந்த நானை பயன்படுத்தாமல் நீங்கள் இந்த நானை எங்கிருந்து எடுத்தீர்களோ அதே இடத்தில் கொண்டு போய் திருப்பி வைப்பதற்கு பெயர் தான் உள்ளே வைப்பது. உங்கள் உங்களிடம் பணம் இருக்கிறது, உங்கள் பாக்கெட்டில் இப்போது பணம் இருக்கிறது, உங்களுக்கு சம்பளம் வந்திருக்கிறது. இதை கொண்டு போய் நீங்கள் ஒரு மாலில் போய் நீங்கள் செலவு பண்ணலாம், டாஸ்மாக்கில் செலவு பண்ணலாம், பாரில் செலவு பண்ணலாம், சினிமாவில் செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம். இப்படி செலவு இந்த நானை நீங்கள் வெளியே செலவு செய்யும் போது அது உலக வாழ்க்கை ஆகிறது, மகிழ்ச்சி ஆகிறது, கொண்டாட்டமாகிறது. இந்த ஊதியத்தை, இந்த சம்பளத்தை எடுத்து கொண்டு போய் உங்களுடைய ஆன்மா என்னும் வங்கியில் நீங்கள் டெபாசிட் செய்தால் அது ஆனந்தமாகிறது. எனவே நானை நீங்கள் இரண்டு வகையில் பயன்படுத்த முடியும். சாதாரண உலக மக்கள் இந்த நானை வெளிநோக்கி வெளிநோக்கிய உபயோகத்திற்காக, மகிழ்ச்சிக்காக பயன்படுத்துகிறார்கள். இன்னொரு மக்கள் இந்த நானை பத்திரமாக சேமிக்கிறார்கள், செலவழியாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவேதான் ஞானிகள் எந்த கொண்டாட்டத்திலும் ஈடுபடுவதில்லை, எந்த விதமான உற்சாகமான காரியங்களிலும் அவர்கள் ஈடுபடுவதில்லை. அவர்கள் அமைதியாக இருக்க காரணம் என்ன? ஏனென்றால் நீங்கள் ஒரு செயலை செய்து மகிழ்ச்சிக்காக நீங்கள் ஒன்றை செய்யும் போது இந்த நானை செலவு செய்துதான் நீங்கள் இந்த மகிழ்ச்சியை அடை அடைய முடியும். மகிழ்ச்சி என்பதற்கான விலை, கட்டணம் தான் நான். நீங்க ஒவ்வொரு பாருங்க, இன்னைக்கு மக்கள் குடிச்சுக்கிட்டே இருக்காங்க, போதைகள் எடுத்துட்டே இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க? ஒவ்வொரு முறை குடிக்கும் போதும் அந்த போதையை அனுபவிக்கும் போதும் இவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். ஆனால் இவர்கள் அந்த மகிழ்ச்சியை எதன் மூலம் அடைகிறார்கள் என்றால் தங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்து அதை அடைவது.
இந்த போதையை அடைவதற்கு நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை இழக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அந்த போதையை நாடாமல் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சுகத்தை அனுபவித்து நீங்கள் வெளி செயல்களில் உங்களுடைய நானை பயன்படுத்தாத போது அது ஆனந்தமாகிறது, ஆரோக்கியமாகிறது. மகிழ்ச்சி என்பது நோயுடன் வருவது, ஆனந்தம் என்பது ஆரோக்கியத்துடன் வருவது. எனவேதான் நாம் சாப்பிட்டா நமக்கு மகிழ்ச்சி வருது, சினிமா பார்த்தா மகிழ்ச்சி வருது, கிரிக்கெட் பார்த்தா மகிழ்ச்சி வருது, சீரியல் பார்த்தா மகிழ்ச்சி மகிழ்ச்சி வருது, கூடவே நோயும் வருது. ஆனால் நீங்கள் உள்ளே உங்களுடைய நானை வைத்திருந்து இதையெல்லாம் செய்யாமல் இருந்தால், நீங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால் ஆரோக்கியம் வருகிறது. எனவே நான் என்பது வெளியே போவது நோய், நான் என்பது உள்ளே அடங்குவது என்பது ஆனந்தம். அப்ப நம்முடைய நானை நாம் இரண்டு வழிகளில் தெரிந்து கொள்ளலாம். இந்த நான் தான் நான் அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கிறது. நீங்கள் இந்த உலக வாழ்க்கை வாழ்வதற்கும் இந்த உலகத்தை துறந்து வாழ்வதற்கும் அடிப்படையாக இருப்பது இந்த நான் தான். நீங்கள் உலகத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் உலகத்தை நிராகரிப்பதற்கும் ஆதாரம் நான் தான். இன்னும் சொல்ல போனால் இந்த உங்களுடைய இந்த உலகமே நான் என்ற அச்சாணியில் தான் சுழல்கிறது. அது இல்லாமல் இந்த உலகம் இல்லை. நீங்கள் உலகத்தை ஏற்றுக்கொண் கொண்டாலும் நான் உலகத்தை துறந்தவன் என்று சொன்னாலும் நீங்கள் நானை அடிப்படையாக கொண்டவர். நான் இல்லாமல் இங்கே உறவும் இல்லை, துறவும் இல்லை. ஆக நான் என்பதை நாம் இரண்டு வகைகளில் பயன்படுத்துகிறோம். வெளியே இருக்கும் வாழ்க்கைக்காக, மற்றொன்று அந்த வெளியே இருக்கும் வாழ்க்கைக்காக செலவழிக்காமல் அதை சேமிப்பதன் மூலம் ஆனந்தம் என்ற நிலையில் நாம் வாழ்கிறோம். அப்ப நம்முடைய மகிழ்ச்சிக்கும் துக்கத்திற்கும் காரணமாக இருப்பது நான். நீங்கள் மகிழ்ச்சிக்காக உங்கள் நானை நீங்கள் செலவு செய்தால் அந்த நானானது தீரும் போது, அதனுடைய இயல்பு தேயும் போது அது துன்பமாகிறது. இதை புரிந்து கொண்ட ஞானிகள் இந்த நானை செலவு செய்து அதன் மூலம் வரும் இன்பத்தினாலே துன்பமும் வரும் என்று புரிந்து கொண்டு நானை செலவு செய்வதில்லை. நானை செலவு செய்யாமல் இருக்கும் நிலைக்கு பெயர்தான் சமாதி என்று பெயர். இந்த நானை செலவு செய்தால் நமக்கு நோய் வரும், மரணம் வரும் என்று புரிந்து கொண்டு அந்த நானை எப்படி செலவு செய்யாமல் இருப்பது, சிக்கனமாக இருப்பது என்று புரிந்து நடப்பதுதான் ஞானம் என்று பெயர்.
எனவே நம்முடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த நானை வைத்து கொண்டுதான் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அதாவது நானை இழந்தவர்கள் அல்ல, நானை விட்டு விட்டு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. நானை வைத்து கொண்டுதான் ஒருவர் உலக வாழ்க்கையும் வாழ முடியும். இந்த நானை வைத்து கொண்டுதான் ஒருவர் ஆன்மீக வாழ்க்கையும் வாழ முடியும். ஒருவர் நானை வைத்து செலவு செய்து அதை அடைகிறார், மற்றொருவர் நானை வைத்து கொண்டு செலவு செய்யாமல் அதை சேமிப்பதன் மூலம் லாபத்தை அடைகிறார். இது ஒரு வகையான ஷேர் மார்க்கெட் மாதிரி. நான் என்பதை நீங்கள் கையில் பணம் இருந்ததுன்னா உடனே நீங்கள் செலவு பண்ணிடலாம், அது ஒரு வகையான வாழ்க்கை. இன்னொன்று, இந்த நான் என்பதை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அப்போதைக்கு உங்களுக்கு எந்த ஆதாயம் இல்லாமல் இல்லாமல் போனாலும் அந்த பணமானது பின்னாட்களில் ஆனந்தம் என்ற வட்டியோடு உங்களுக்கு திரும்பி வரும். எனவே அகங்காரம் என்பது உள்ளே நடக்கக்கூடிய இன்னர் ஷேர் மார்க்கெட்டிங். எனவே இதுதான் நானினுடைய ரகசியம். எனவே நானை நான் இல்லாமல் வாழ முடியுமா, நானை அழித்து விட்டு வாழ முடியுமா என்பதெல்லாம் நான் என்பது என்ன என்பதை பற்றி அறியாதவர்கள் கூறும் தவறான கருத்து. நீங்கள் உலக வாழ்க்கை வாழ்ந்தாலும் நான் வேண்டும், நான் உலக வாழ்க்கை துறந்து விட்டேன் என்று சொன்னாலும் நான் வேண்டும். ஒன்று, இந்த நானை பயன்படுத்தி வாழ்வது, மற்றொன்று நானை வைத்து கொண்டு வாழ்வது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாங்கள் உழைச்சு தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. அன்றாடம் உழைத்து அன்றாடம் அவங்கவுங்க வாழ்க்கையை நடத்துவாங்க. இது மகிழ்ச்சி அப்படிங்கிற வாழ்க்கை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தங்களுடைய மூதாதையர்கள் கொடுத்த சொத்தை வச்சுக்கிட்டு வாழ்வாங்க. அதை விற்க மாட்டாங்க, அதை எதுவுமே தொட மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். அதிலிருந்து வரக்கூடியதை எடுத்து வாழ்வது. அந்த நிலையின் பெயர் தான் அந்த நிலை தான் ஞானிகளுடைய வாழ்க்கை. நான் என்ற அவருடைய மூதாதையர்களுடைய இந்த பிரபஞ்சம் என்ற மூதாதையர்களுடைய அந்த சொத்தை தொடாமல் அழிக்காமல் அதை வைத்து கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய மினிமம் எடுக்கக்கூடிய, அதற்கு எந்த சேதாரமும் இல்லாமல் எடுக்கக்கூடிய அந்த வட்டியை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ்வது. இது ஒரு வாழ்க்கை. எனவே ஞானிகள் எல்லோரும் தங்களுடைய டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்கள் எதை டெபாசிட் செய்திருக்காரு என்றால் நானை டெபாசிட் பண்றது தான் ஞானம். அதே நானை நீங்க செலவு பண்றது அப்படிங்கிறது உலக வாழ்க்கை ஊதாரித்தனம். ஞானிகள் கொஞ்சம் புத்திசாலிகள். அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த நானை வைத்துக்கொண்டு டெபாசிட் பண்ணி அதில் வரக்கூடிய ஆனந்தம் என்ற வட்டியை வைத்துக்கொண்டு வாழ்பவர்கள். அது அவர்களுடைய அவருடைய மரண காலம் வரைக்கும் அந்த வட்டி வந்துட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் ஊதாரித்தனம் செய்தால், இந்த நானை நீங்கள் செலவழித்தால் நீங்கள் கூடிய விரைவிலேயே வறுமையில் வாடுவீர்கள்.
எனவே இதுதான் நான் என்பதை அறிந்து கொள்ளும் ரகசியம். இந்த நான் எப்படி வேலை செய்கிறது, இதில் நான் யார் என்ற கேள்வி எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் யார் என்ற கேள்வி எந்த இடத்தில் பொருந்துகிறது என்றால், இந்த நான் என்பது இந்த நானை செல செலவு செய்யும் நானா, அல்லது இந்த நானை செலவு செய்யும் யார், இந்த நானை செலவு செய்வது யார், இந்த நானை சேமிப்பது யார், டெபாசிட் செய்வது யார், இந்த இரண்டில் நீங்கள் யார்? நானை நீங்கள் செலவு செய்பவரா சேமிப்பவரா? இதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை முற்றிலும் வேறொரு கோணத்திற்கு மாறும். இந்த நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, செலவு செய்கிறது நானா, சேமிப்பது நானா, அல்லது நான் செலவு செய்து கொண்டிருக்கிறேனா சேமித்துக் கொண்டிருக்கிறேனா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் ஆனந்தமாக மலரும், நன்மையாக விளையும். இதுதான் நான் யார் என்பதன் ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.